ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி. நாம் இன்று இரண்டு மாரியம்மன் கோயில்களை பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக பீர்க்கன்கரணை சூல்காத்த அம்மன், இரண்டாவதாக படவேடு ரேணுகாம்பாள். முதலில் பீர்க்கன்கரணை சூல்காத்த அம்மனை பார்ப்போம். இந்த பீர்க்கன்கரணை கோவில் தாம்பரத்திலிருந்து மூன்றரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. பேச்சு வழக்கில் இவளை சூரத்தாம்மான் என்று மக்கள் அழைக்கின்றார்கள். ஒரு காலத்தில் சென்னை பீர்க்கங்கரணை அடர்ந்த காடாக மரங்கள் சூழ்ந்திருந்தது. அந்த சமயம் நிறைமாத கர்ப்பவதி ஒருத்தி விறகெடுக்க சென்று மழையின் காரணத்தால் அங்குள்ள வேப்ப மரத்தடியில் தங்கினார். அப்போது திடீரென்று இடுப்பு வலி மிகுதியால் ஆத்தா மகமாயி நீதாமா துணையிருந்து காப்பாற்றணும் என்று வேண்டிக் கொண்டார். அப்போது எங்கிருந்தோ ஒரு பெண் வந்து, அம்மா என் மடியில் உன் தலையை வைத்துக்கொள், கவலைப்படாதே என்று நெற்றி பொட்டில் விரலை வைத்தார். அந்த பெண் மயக்கமானார். கண் விழித்து பார்க்கும்போது ஒரு அழகான ஆண் குழந்தை. அருகில் அந்த பெண் பிரசவமான பெண்ணிற்கு உடல் சோர்வு வராமல் இருக்க கையில் கஞ்சியோடு பச்சிலைகளின் சாற்றை சேர்த்து இதை குடி என்று குடித்தார். நன்றி மெல்லிடா அம்மா, நீங்க யாரும்மா இவ்வளவு உதவி செய்திருக்கின்றீர்கள் என்றாள் தேம்பியபடி. அவள் முதுகை தடவி, இங்குதான் இருக்கேன், எப்போ வேண்டுமானாலும் நீ வரலாம் என்றாள். அந்த பெண் கைகுழந்தையோடு ஊர் வந்தபோது அவளை சூழ்ந்து கொண்ட உறவினர்கள், அது காடாச்சே, இது எப்படி சாத்தியம் என்று ஆச்சரியப்பட்டார்கள். அனைவரும் காட்டுக்குள் சென்றார்கள். அவள் காட்டிய அந்த வேப்ப மரத்தடியில் ஒரு கற்சிலை மட்டுமே இருந்தது. அங்கு ஒரு பெண்ணிற்கு அருள் வந்து, நான் உங்கள் தெய்வம் என்றும் உங்கள் குறைகளை காத்து நிற்பேன் என்றும் கூற அனைவரும் சூல்காத்தம்மா சூல்காத்தம்மா என்று மனமுருகி வேண்டி நின்றார்கள். சூல்காத்தம்மன் பாதத்தின் கீழே ஸ்ரீசக்கரம் பதிக்கப்பட்டிருக்கின்றது. வடக்கு பார்த்து அமர்ந்திருக்கும் அந்த அம்மன் தான் அந்த பெண்ணிற்கு பிரசவம் பார்த்தவள். இந்த கோவில் மரங்களில் குழந்தை வரம் வேண்டி ஏராளமான தொட்டில்களும் திருமண வரம் வேண்டி மஞ்சள் கயிறுகளும் கட்டப்பட்டிருக்கின்றன. பிரார்த்தனைகள் உடனடியாக நிறைவேற்றுகின்றாள் இந்த சூல்காத்தம்மன். அடுத்ததாக படவேடு ரேணுகாம்பாளை பார்ப்போம். இந்த ஆலயம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கின்றது. திருவண்ணாமலையிலிருந்து ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது. சென்னையிலிருந்து நூற்றி ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது இந்த படவேடு. இவள் மிகவும் சக்தி வாய்ந்தவள். சிரசு மட்டுமே வைத்து வழிபடுகின்றார்கள். ரமணாஸ்மரத்தில் இருந்த காவியகண்ட கணபதி சாஸ்திரிகள் ரேணுகாதேவி மீது மிக பக்தி கொண்டவர். ரேணுகாதேவி அவருக்கு பிரத்யட்சம். இந்த ஆலயத்தருகில் கமண்டல நதி ஓடுகின்றது. இங்கு சபரிமலை ஐயப்பன் யானை மீது காட்சி தருகின்றார். புராணங்களில் ராவணனை வெற்றி கொள்ள அனுமன் இந்த அன்னையை வழிபட்டதாக சொல்லப்படுகின்றது. ஞானியர் பல தவமிருந்து சித்தி பெற்ற ஸ்தலம் இது. ஆதிசங்கரர் பானலிங்கமும் தனாகர்ஷண சக்கரமும் பிரதிஷ்டை செய்திருக்கின்றார். உலகில் சக்தியே எல்லாம் என எடுத்துரைக்கும் வண்ணம் இங்கு சுயம்புவாய் எழுந்தருளி அருள்பாலிக்கின்றாள் இவர். பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மும்மூர்த்திகளையும் உடன் கொண்டு அருள் புரிகின்றார்.
பொதுவாக அம்பாள் கோவில் என்றால் குங்கும பிரசாதம் தரப்படுகின்றது. ஆனால் இந்த கோவிலில் வித்தியாசமாக விபூதி பிரசாதம் தரப்படுகின்றது. மிகவும் உன்னதமானது இது. ஜமதக்னி முனிவர் ஆசிரமத்தில் அவர் யாகம் செய்த இடத்திலிருந்து இது வெட்டி எடுக்கப்படுகின்றது என்று சொல்கின்றார்கள். இந்த திருச்சாம்பல் ஆணி திருமஞ்சனம் என்று கமண்டல நதிக்கரையிலிருந்து பூத்திருக்கும் திருநீரை வெட்டி எடுத்து வந்து பக்தர்களுக்கு தருகின்றார்கள். பிணி, பில்லி, சூனியம், வயிற்றுவலி போன்ற நோய்களிலிருந்து விடுபட இந்த திருச்சாம்பலை நீரில் கலந்து பருக குணமடைகின்றார்கள். குழந்தை பாக்கியமற்றவர்களுக்கு மழலை செல்வமும் சித்திக்கின்றது. கோடி தீபம் ஏற்றுதல் இந்த திருத்தலங்களில் மிகவும் சிறப்புடைய ஒரு வேண்டுதல் என்று சொல்லப்படுகின்றது. எந்த நோயானாலும் இந்த திருக்கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அது குணமாகின்றது. அம்மை நோய் கண்டவர்கள் விரதம் இருந்து மூன்று அல்லது ஐந்து நாட்கள் இங்கு தங்கி திருநீறு பூசி தீர்த்தத்தை தெளிக்க குணமடைவது நிச்சயம். அம்பிகை சோதிப்பாள், ஆனால் கைவிட மாட்டாள். திருமண வரம், குழந்தை வரம் அளிப்பதில் அவளுக்கு நிகர் எவர் இருக்கின்றார்? பக்தர்கள் தங்கள் பிரார்த்தனை நிறைவேறிய பின் எடைக்கு எடை நாணயம் செலுத்தி நெய் தீபம் ஏற்றி நேர்த்திக்கடன்களை பூர்த்தி செய்கின்றார்கள். சிலை, கண்மலர் சாத்துதல், உருவங்கள் மற்றும் புடவை ஆகியவற்றை காணிக்கையாக செலுத்துகின்றார்கள். வேப்பிலை ஆடை உடுத்தி கோவிலை வலம் வருதல், அங்க பிரதட்சணம் செய்தல், மொட்டை அடித்தல், காது குத்துதல், தொட்டில் கட்டுதல், ஆடு மாடு கோழி காணிக்கை செலுத்துதல் ஆகியவை இந்த ஸ்தலத்தின் மிக முக்கியமான நேர்த்திக்கடன்களாக பக்தர்கள் செய்கின்றார்கள். வெல்லம் மிளகு செலுத்த முகப்பரு மற்றும் மருக்கள் மறைகின்றன. குழந்தை வரம் பெற பரசுராமருக்கு தொட்டில் கட்டுகின்றார்கள். எந்த கோவிலாக இருந்தாலும் அம்பாளை மனதார பிரார்த்தனை செய்ய நமக்கு எல்லாமே நல்லதாக நடக்கின்றது. தினம் தினம் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்தாலும் ஆடி மாத திருவிழாக்கள் தான் இங்கு சிறப்பம்சம். ஒவ்வொரு ஆடி வெள்ளிக்கிழமையும் ஆயிரம் ஆயிரம் பக்தர்கள் வருகின்றார்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நாதஸ்வர கச்சேரிகள் பக்திமயமாக்கின்றது. ஏராளமான பக்தர்கள் திரண்டு வந்து அம்மன் அருள் புரிகின்றார்கள். ஸ்ரீ ரேணுகாதேவியின் மீது ஸ்ரீ முத்துசுவாமி தீட்சிதர் கன்னட பங்களா ராகத்தில் ரேணுகாதேவி சம்ரட்சி தோஷம் அனிசம் என்ற அற்புதமான கீர்த்தனையை இயற்றியிருக்கின்றார். நாளை மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோயிலை பற்றி பார்க்க இருக்கின்றோம், பிரமிக்க இருக்கின்றோம். என்று விரைந்து நாளை சந்திப்போமா? ஓ மகா மாரியம்மனே போற்றி போற்றி.